வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா இண்டெக்ஸ் அப்டேட். நிஃப்டி ஃபிஃப்டி இன்னைக்கு zero point three nine percentage அளவுக்கு வந்து அப் ஆயிருக்கு. Nifty next fifty minus zero point zero nine percentage அளவுக்கு வந்து டவுன் ஆயிருக்கு. Nifty mid cap one fifty zero point eight seven percentage அளவுக்கு வந்து அப் ஆயிருக்கு. Nifty small cap two fifty index one point four one percentage அளவுக்கு வந்து அப் ஆயிருக்கு. Nifty micro cap two fifty index two point two two percentage அளவுக்கு வந்து அப் ஆயிருக்கு. நேற்றைய ட்ரேடிங் செஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய அளவுக்கான டவுன்ஃபால் வந்து மார்க்கெட் பார்த்துருந்தது. ஸோ அதை தொடர்ந்து ஒரு பவுன்ஸ் பேக்காக தான் வந்து இன்னைக்கு வந்து மார்க்கெட் வந்து ஒரு சின்ன ஒரு ரெக்கவரை கொடுத்துருக்கு. இருந்தாலுமே நிஃப்டி நெக்ஸ்ட் ஃபிஃப்டி பார்த்தீங்க அப்படின்னா minus zero point zero nine percentage அளவுக்கு வந்து டவுன் தான் ஆயிருக்குது. Nifty micro cap two fifty index பார்த்தீங்க அப்படின்னா two point two two percentage அளவுக்கு வந்து அப் ஆயிருக்குது. ஆல்மோஸ்ட் வந்து நேற்று டவுனுக்கு பக்கத்தில் வந்து ரெக்கவர் ஆயிருக்குது. அதை அடுத்து பார்த்தோம் அப்படின்னா Nifty small cap two fifty index வந்து one point four one percentage அளவுக்கு வந்து அப் ஆயிருக்குது. இது நேற்று வந்து two point eight seven percentage அளவுக்கு வந்து டவுன்ஃபால் பார்த்துருந்தது. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட்டில் வந்து ஒரு டெட் கேட் பவுன்ஸாக தான் வந்து பார்க்கப்படுது. ஸோ அதை தொடர்ந்து செக்டார் வைஸ் பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா எல்லா செக்டாருமே வந்து இன்னைக்கு வந்து ஒரு கிரீன் வராது, ஒரு பாசிட்டிவ் நோட்டில் தான் க்ளோஸ் ஆயிருக்குது. எக்ஸப்ட் நிஃப்டி ஐடி ப்ளஸ் வந்து நிஃப்டி ஆட்டோ. நிஃப்டி ஆட்டோ பார்த்தீங்க அப்படின்னா அதோட நேற்றைய க்ளோசிங்ல லெவலில் தான் வந்து இன்னைக்குமே அதே க்ளோசிங் லெவலில் தான் க்ளோஸ் ஆயிருக்கு. எந்த ஒரு சேஞ்ச் இல்லை, அன்சேஞ்சாக இருக்குது. அதனால தான் வந்து அதில் எந்த ஒரு பர்சன்டேஜ் டிஃபரன்ஸும் வந்து இல்லை. நிஃப்டி ஐடி பார்த்தீங்க அப்படின்னா minus zero point six eight percentage அளவுக்கு வந்து இன்னைக்குமே வந்து டவுன் ஆயிருக்குது. ஸோ அடுத்து நிஃப்டி ஃபிஃப்டியோட ட்ரேடிங் ஆக்டிவிட்டி பார்க்கும்போது இன்னைக்கு ஓப்பன் ஆகும்போது ஒரு ஹை நோட்டில் தான் ஓப்பன் ஆயிருந்தது. End of the trading session பார்த்தீங்க அப்படின்னா தொண்ணூத்தொன்று புள்ளி எட்டு அஞ்சு சதவீதம் பர்சன்டேஜ் வந்து பாயிண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகி இருபத்தி மூணாயிரத்தி எழுநூத்தி ஏழு அப்படிங்கிற ஒரு லெவல் வந்து க்ளோஸ் ஆயிருந்தது. ஸோ இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை இன்னைக்கு மார்க்கெட் பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட் ஒரு டெட் கட் பவுன்ஸாக வந்து எல்லா ஸ்டாக்குமே வந்து க்ரீனில் க்ளோஸ் ஆகியிருந்தாலும் பர்டிகுலராக பார்த்தோம் அப்படின்னா ஹெவி வெயிட் ஸ்டாக்னு சொல்லக்கூடிய Reliance Industries and I C I C I Banks இதில் வந்து நடந்த ஒரு பையிங்னால தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு ஒரு நிஃப்டி ஃபிஃப்டி ஒரு நல்ல ஒரு ரெக்கவர் வந்து கொடுத்துருக்குது. சென்சஸ் பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி முப்பத்தி நாலு பாயிண்ட் வந்து அப் ஆகி எழுபத்தெட்டாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தொம்பது அப்படிங்கிற ஒரு லெவல் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. நிஃப்டி ஃபிஃப்டி தொண்ணூத்தி ரெண்டு பாயிண்ட் வந்து கெயின் ஆகி இருபத்தி மூணாயிரத்தி எழுநூத்தி எட்டு அப்படிங்கிற லெவல் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. கீ கான்ட்ரிபியூஷன்ல பார்க்கும்போது Reliance இண்டஸ்ட்ரீஸ் இன்னைக்கு ஒன் பாயிண்ட் எயிட் பர்சன்டேஜ் அளவுக்கு வந்து அப் ஆயிருக்கு. ஐசிஐசிஐ பேங்க் பார்த்தோம் அப்படின்னா ஒன் பாயிண்ட் த்ரீ பர்சன்டேஜ் அளவுக்கு வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குது. இது வந்து நிஃப்டி ஃபிஃப்டி ஒரு சிக்னிஃபிகண்டான பூஸ்டா வந்து பார்க்கப்படுது. ஏன்னா அந்த ரெண்டு ஸ்டாக்குமே வந்து ஒரு ஹெவி வெயிட் ஸ்டாக்காக இருக்கிறனால ஓஎன்ஜிசி ஸ்டாக் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நாலு சதவீத ஏற்றத்தை கொடுத்து ஒரு டாப் கெய்னரா வந்து இருக்கிறாங்க. இதுக்கான காரணம் பார்த்தோம்னா சிஎல்எஸ்ஏ வந்து அவங்களுக்கு வந்து ரேட்டிங் வந்து அப்கிரேட் பண்ணியிருக்கிறாங்க. செக்டார் ட்ரெண்டுன்னு பார்க்கும்போது பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு ஃபினான்சியல் செக்டார்லாம் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆனது. ஐடி செக்டார் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டவுன்ஃபாலை வந்து பார்த்துருக்குது. சேலஞ்சிங்காக இருந்தது மெயினாக பார்த்தோம் அப்படின்னா ஹெச்சிஎல் டெக்னாலஜி, டிசிஎஸ் வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஒரு செல்லிங் ப்ரெஷர் வந்து அவங்களுக்கு இருந்தது. இதை காரணமாக வச்சு தான் வந்து ஐடி இண்டெக்ஸ் வந்து இன்னைக்கு டிக்ளைன் ஆயிருக்குது. ஸோ அடுத்து F I I, F P I and D I I trading activity. D I I இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தாறு கோடி அளவுக்கான ஸ்டாக்ஸ் வந்து பை பண்ணியிருக்காங்க. பத்தாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தோரு கோடி அளவுக்கான ஸ்டாக்ஸ் வந்து செல் பண்ணியிருக்காங்க. நெட் வேல்யூல ஆயிரத்தி அறுநூத்தி பதினஞ்சு கோடி அளவுக்கான அமௌண்ட் வந்து மார்க்கெட்ல வந்து டிஐஐ வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணியிருக்கிறாங்க. ஸோ எஃப்ஐஐ பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா பதினோராயிரத்தி எழுநூத்தி இருபத்தாறு கோடி அளவுக்கான ஸ்டாக்ஸ் வந்து பை பண்ணியிருக்கிறாங்க. பதிமூணாயிரத்தி இரநூத்தி பதினெட்டு கோடி அளவுக்கான ஸ்டாக்ஸ் வந்து செல் பண்ணியிருக்கிறாங்க. நெட் வேல்யூன்னு பார்க்கும்போது மைனஸ் ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தோரு கோடி அளவுக்கான அமௌண்ட்டை மார்க்கெட்லேருந்து எஃப்ஐஐ வந்து வெளியே எடுத்திருக்கிறாங்க. ஸோ இது வந்து மூணாவது கன்சிக்யூட்டிவ் டேவை வந்து வெளியே எடுத்திருக்கிறாங்க. ஸோ கணக்குப்படி பார்த்தா அப்படின்னா ஒரு லாஸ்ட் வந்து ஒரு பதினஞ்சு ட்ரேடிங் செஷனாக வந்து எஃப்ஐ வந்து அமௌண்ட் வெளியே எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இடையில ஒரு நாள் மட்டும் தான் வந்து பாசிட்டிவ் ட்ரெண்டுக்கு வந்து மாறினது, அது ரெண்டாவது தேதி ட்ரேடிங் செஷன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து வந்து ஒரு நெகட்டிவ் ட்ரெண்ட்ல தான் வந்து எஃப்ஐ வந்து அமௌண்ட்டை வெளியே எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இண்டிவிஜுவல் லீவுங்கிறது இன்னும் பதிமூணாம் தேதி வரைக்கும் எக்ஸ்டர்னல் இருக்குது. ஸோ இன்னும் அவங்க வந்து ஃபுல் ஃபிளெஜ்டாக ஒரு ட்ரேடிங்ல வந்து இறங்கலை. அப்படி இருக்கிற பட்சத்துலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா செல்லிங் வந்து கணிசமான அளவு இருந்துகிட்டு தான் இருக்குது. ஸோ அடுத்து பார்த்தோம் அப்படின்னா டாப் ஃபைவ் கெய்னர்ஸ் வந்து டாப் ஃபைவ் லூசர்ஸ். நிஃப்டி ஃபிஃப்டியில் டாப் ஃபைவ் கெய்னர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா O N G C, S B I Life, H D F C Life, Tata Motors, Adani Enterprises. Top five losers பார்த்தோம் அப்படின்னா Trent, H C L Technology, T C S, Eicher Motors, Tech Mahindra. Nifty next ஃபிஃப்டியில் டாப் ஃபைவ் கெய்னர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா Zydus Life Science, I C I C I, Adani Green, B H E L, Adani Power. Top five losers பார்த்தோம் அப்படின்னா Zomato, Naukri, DMart, V B L, T V S Motors. இதெல்லாம் வந்து டாப் ஃபைவ் லூசர்ஸாக வந்துருக்காங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஆந்திரா பேப்பர் லிமிடெட் இந்த கம்பெனியில் வந்துருக்கக்கூடிய ஒரு அப்டேட். ஆந்திரா பேப்பர் லிமிடெட் பார்த்தீங்க அப்படின்னா ரீசெண்டாக வந்து ஒரு லாக்டவுன் சுச்சுவேஷன் வந்து அவங்க கம்பெனிக்கு ஏற்பட்டிருந்தது. ஸோ அதை வந்து அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து ரிசால்வ் பண்ணி அவங்களோட மேனுஃபேக்சரிங் யூனிட் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. இன்னைக்கு அஃபிஷியலாக ஆறு மணிலேருந்து ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. இந்த கம்பெனி பார்த்தீங்க அப்படின்னா ராஜமுந்திரி அப்படிங்கிற ஒரு ஃபெசிலிட்டிஸ் தான் வந்து இஷ்யூஸ் ஃபேஸ் பண்ணியிருந்தது. அவங்க அந்த ட்ரேடிங் யூனியனோட ஒரு அமிக்கபிளான ஒரு செட்டில்மெண்ட்டை வந்து பேசி முடிச்சு அவங்களோட ஆப்ரேஷன்ஸ் வந்து நார்மல் ஆப்ரேஷனாக வந்து ரெசியூம் பண்ணியிருக்கிறாங்க. ஒர்க்கர்ஸ் எல்லாமே வந்து ரிட்டனுக்கு ஷிஃப்ட்டுக்கு வந்திருக்கிறாங்க. இந்த ஸ்ட்ரைக்குங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஜனவரி மூணாம் தேதியிலிருந்தே வந்து நடந்துகிட்டு இருக்குது. இது மூலமாக அப்ராக்சிமேட்டாக பார்த்தோம் அப்படின்னா ஐநூற்றி பத்து மெட்ரிக் டன் அளவான ப்ரொடக்ஷன் வந்து அவங்களுக்கு லாஸாக இருக்குது. அதே மாதிரி அசட்ஸ்க்குலாம் வந்து எந்த பாதிப்புமே இல்லை. அது வந்து ரிமைனிங் செக்யூராக இருக்கிறது வந்து ரிமைன் பண்ணப்பட்டிருக்குது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா டாடா எலெக்ஸி இந்த கம்பெனியில் வந்துருக்கக்கூடிய ஒரு அப்டேட். டாடா எலெக்ஸி பார்த்தீங்க அப்படின்னா சிஎஸ்ஐஆர் நேஷனல் ஏரோஸ்பேஸ் லேபரேட்டரி கூட வந்து ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டிருக்கிறாங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஏர் மொபைலிட்டி டெக்னாலஜி ரிலேட்டடாக வந்து மெயினாக ஃபோக்கஸ் பண்ணுறது யூஏவிஎஸ் அண்டு இவிடிஓஎல் ஏர்கிராஃப்ட் இது ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ஒரு அப்கிரேடேஷனுக்கான ஒரு பார்ட்னர்ஷிப்பாக வந்து இது பார்க்கப்படுது. இந்த ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர்ஷிப் பார்த்தீங்க அப்படின்னா என்ஏஎல் அதாவது நேஷனல் ஏரோஸ்பேஸ் லேபரேட்டரி இவங்க கூட வந்து கொலாபரேட் பண்ணியிருக்கிறாங்க. மெயினாக இவங்க ஏஐ ப்ளஸ் வந்து எம்எல் அதாவது artificial intelligence, machine learning and sensor fusion இது இந்த கெப் கெப்பாசிட்டிக்காக தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ஏஎல் வந்து டாடா எலக்ஸியோட பார்ட்னர்ஷிப் வந்து போட்டிருக்கிறாங்க. ஸோ மெயினாக இவங்க ஃபோக்கஸ் பண்ணுறது பார்த்தோம் அப்படின்னா அன்மேண்டு ஏரியல் வெஹிக்கிள், அதாவது யூஏவிஎஸ் அப்படிம்பாங்க. அதே மாதிரி urban air mobility U A M plus வந்து electric vertical take off and landing, அதாவது இவிடிஓஎல், இந்த மாதிரியான வெஹிக்கிள் வந்து ப்ரொடக்ஷன் ப்ளஸ் வந்து டெவலப்மெண்ட் சைக்கிளை வந்து என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக தான் வந்து இந்த டெக்னாலஜி அவங்க யூஸ் பண்ணுறதுக்காக இந்த பார்ட்னர்ஷிப் வந்து போட்டிருக்கிறாங்க. இந்த பார்ட்னர்ஷிப் வந்து மெயினாக ஃபோக்கஸ் பண்ணுறது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரொபஸ்டான எக்கோசிஸ்டம் ப்ரிசிஷன் மேனுஃபேக்சரிங்காக வந்து பண்ணியிருக்கிறாங்க. அதே சமயத்தில் இந்தியன் ஏரோ ஸ்பேஸ் செக்டரில் வந்து ஒரு இனோவேஷனை வந்து சஸ்டைனபிள் பண்ணுறதுக்காகவும் வந்து இந்த பார்ட்னர்ஷிப் வந்து பார்க்கப்படுது. ஸோ அடுத்து பெர்கர் இந்த கம்பெனியில் வந்துருக்கக்கூடிய ஒரு அப்டேட். பெர்கர் கம்பெனி பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஒரு அக்ஸ்கோ நோபல் இந்தியன் இந்த கம்பெனியோட ஸ்டாக்ஸ் வந்து அக்வயர் பண்ணுறதுல வந்து பார்க்குறாங்க. இது காரணம் பார்த்தோம் அப்படின்னா அக்ஸ்கோ நோபல் இந்த கம்பெனில வந்து அவங்களோட குளோபல் ப்ரொமோட்டர்ஸ் வந்து இந்தியா மார்க்கெட்ல இருந்து எக்ஸிட் ஆகிறதுக்கு வந்து ஒரு பிளான் வச்சிருக்காங்க. ஸோ அவங்களோட ஸ்டாக்ஸ் பர்சன்டேஜ் பார்க்கும்போது எழுபத்தி நாலு புள்ளி ஆறு சதவீதமாக வந்து இருக்குது. ஸோ இந்த ஸ்டாக்ஸை வந்து அக்வயர் பண்ணுறதுக்கு தான் பெர்கர் பெயிண்ட் கம்பெனி வந்து முடிவு பண்ணியிருக்கிறாங்க. அதே சமயத்தில் அந்த ஸ்டாக் அக்விசிஷன் வந்து பண்ணுறதுக்காக ஜேஎஸ்டபிள்யூ பெயிண்ட், இண்டிகோ பெயிண்ட் இவங்களும் வந்து மும்முனைப்பு காட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த டீலுங்கிறது பார்த்தோம் அப்படின்னா எஸ்டிமேஷன் வேல்யூ வந்து பத்தாயிரம் கோடியிலிருந்து பன்னெண்டாயிரம் கோடியாக வந்து இருக்குது. அக்ஸோ நோபல் இந்த கம்பெனியோட கரண்ட் மார்க்கெட் கேபிட்டல் ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா பதினாறாயிரம் கோடியாக வந்து இருக்குது. ஸோ இந்த அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு அப்புறமே பார்த்தோம் அப்படின்னா அக்ஸோ நோபல் மொபைல் இந்த கம்பெனி வந்து ஒரு எட்டு புள்ளி மூணு சதவீதம் அளவுக்கு வந்து ரைஸ் ஆயிருக்குது. இப்போ வந்து அது மூவாயிரத்தி எழுநூத்தி நாலு அப்படிங்கிற ஒரு விலையில வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அதே சமயத்தில் பெர்கர் பெயிண்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் அளவுக்கு இந்த இன்க்ரீஸ் ஆகி நானூற்றி ஐம்பது ரூபா அப்படிங்கிற ஒரு ரேட்ல வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ அடுத்து பவர் கிரிட் கார்பரேஷன் இந்த கம்பெனில வந்துருக்கக்கூடிய ஒரு அப்டேட். இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மேஜரான ப்ராஜெக்ட் வந்து செக்யூர் பண்ணியிருக்கிறாங்க. இந்தியன் இன்டர் ஸ்டேட் டிரான்ஸ்மிஷனுக்கு உள்ளது குஜராத் பிளஸ் வந்து கர்நாடகா இதுக்கு இடைப்பட்ட உள்ள ஒரு டிரான்ஸ்போர்டேஷன் சிஸ்டம் வந்து இவங்க வந்து செக்யூர் பண்ணியிருக்கிறாங்க ப்ராஜெக்டை. இந்த ப்ராஜெக்ட்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா சப்ஸ்டேஷன்ஸை வந்து அப்கிரேட் பண்றதும் பிளஸ் வந்து build own operation and transmission, இது போட் மாடல் அப்படின்னு சொல்லுவாங்க. இது மூலமா வந்து அவங்க டிரான்ஸ் டிரான்ஸ்ஃபார்மரோட கெப்பாசிட்டி பிளஸ் வந்து கிரிட்டிக்கல் லொகேஷன்ஸ்ல வந்து இன்க்ரீஸ் பண்றதுக்கு ஒரு பிளான் வச்சிருக்கிறாங்க. இதுக்கான லெட்டர் ஆஃப் இன்டென்ட், அதாவது பவர் கிரிட் வந்து லெட்டர் ஆஃப் இன்டென்ட் எல்ஓஐ வந்து ரிசீவ் பண்ணியிருக்கிறாங்க ஜனவரி ஆறாம் தேதியில. இது வந்து நேஷனல் பவர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து ஸ்ட்ரென்தன் பண்றதுக்கு வந்து சிக்னிஃபிகண்டான ஒரு ப்ராஜெக்டா வந்து இருக்க போகுது. பவர் கிரிட் கார்பரேஷனோட ஹெட் குவார்டர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா குருகிராமில் வந்து இருக்குது. இவங்க தான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து எடுத்துக்க போறாங்க மெயின்டைனிங் ப்ளஸ் வந்து கன்சல்டன்சி சர்வீஸ் வந்து ப்ரொவைட் பண்றதுக்கு டிரான்ஸ்மிஷன் செக்டார்ல. ஸோ அடுத்து அசோகா பில்ட்கான் லிமிடெட் இந்த கம்பெனியில் வந்துருக்கக்கூடிய ஒரு அப்டேட். இந்த கம்பெனி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிக்னிஃபிகண்டான ப்ராஜெக்ட் வந்து செக்யூர் பண்ணியிருக்கிறாங்க. ஃபோர் லேன் எக்கனாமிக் காரிடார் வந்து வெஸ்ட் பெங்கால்ல என்ஹான்ஸ் பண்றதுக்கு வந்து ஒரு ஆர்டர் வந்து ரிசீவ் பண்ணியிருக்கிறாங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா N H one one six A அப்படிங்கிற ஒரு ரூட் வந்து இதோட வேல்யூவேஷன் பார்க்கும்போது ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தோரு கோடியா வந்து இருக்குது. ஸோ இந்த ப்ராஜெக்டோட எக்ஸ்பெக்டடு கம்ப்ளீஷன் பீரியட் பார்த்தீங்க அப்படின்னா தொள்ளாயிரத்தி பத்து நாளாக வந்து பார்க்க போகுது. அது வந்து ஆல்மோஸ்ட் ஒரு த்ரீ இயர்ஸுக்கான ஒரு ப்ராஜெக்டாக வந்து பார்க்கும்போது இது மான்சூன் பீரியட்லையுமே வந்து இன்க்ளூட் ஆகி தான் இருக்குது. ஸோ இது வந்து கன்டினியூஸான ஒரு ஹைப்ரிட் ஆனுவல் ஆனுவல்ட்டி மாடலில் வந்து இந்த ப்ராஜெக்ட் வந்து அண்டர்கோ பண்ண போகுது. ஸோ ஃபினான்சியல் பர்ஃபார்மன்ஸ் பார்க்கும்போது அசோகா பில்டுகான் பார்த்தீங்க அப்படின்னா முந்நூற்றி முப்பத்தி நாலு சதவீதம் வந்து இயர் ஆன் இயரில் வந்து நெட் ப்ராஃபிட் வந்து இன்க்ரீஸ் பண்ணி நானூற்றி அறுபத்தி ரெண்டு கோடியாக வந்து இருக்குது Q two for the year two thousand twenty ஃபோரில். அதே மாதிரி பதினஞ்சு புள்ளி அஞ்சு சதவீதம் அளவுக்கான revenue growth, revenue from operations வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்குது பர்சன்டேஜில். ஜேஎஸ்டபிள்யூ இந்த கம்பெனியில் வந்திருக்கக்கூடிய ஒரு அப்டேட். ஜேஎஸ்டபிள்யூ குரூப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எவர்ஸ்டோன் கேபிட்டல் இந்த கம்பெனியோட ஒரு நெகோசியேஷன் போகுது அக்விசேஷனுக்காக. எவர்ஸ்டோன் கேபிட்டல் வந்து எட்டு சதவீதம் பங்கு வந்து எம்ஜி இந்தியாவில் வந்து வச்சிருக்கிறாங்க. ஸோ அந்த கம்பெனி வந்து அது செல் ஆஃப் பண்ணுறதுக்கான ஒரு முடிவு வந்து எடுத்திருக்காங்க. ஸோ அதை வந்து ஜேஎஸ்டபிள்யூ வந்து ஒரு பை அவுட் பண்ணுறதுக்காக வந்து பிளான் பண்ணியிருக்கிறாங்க. எவர்ஸ்டோன் கேப் கேபிட்டல் வந்து எட்டு சதவீத பங்கு வந்து எம்ஜி இந்தியாவில் வந்து வச்சிருக்கிறாங்க. ஸோ ஜேஎஸ்டபிள்யூ வந்து ஆல்ரெடி வந்து எம்ஜி இந்தியாவில் முப்பத்தஞ்சு சதவீதம் அளவுக்கான பங்கை வந்து ஹோல்டிங் வச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த எவர்ஸ்டோனோட இந்த எட்டு சதவீதம் வாங்கினதுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஜேஎஸ்டபிள்யூட ஹோல்டிங் வந்து நாற்பத்தி மூணு சதவீதமாக வந்து இருக்கும். இருந்தாலுமே இது வந்து ஒரு மெஜாரிட்டிக்கு ஒரு ஷார்ட்டாக தான் வந்து இருக்கும். காரணம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சைனீஸ் கம்பெனி வந்து அதாவது எஸ்ஏஐசி வந்து நாற்பத்தொம்பது சதவீதம் அளவுக்கான ஸ்டாக்ஸ் வந்து எம்ஜி இந்தியாவில் வந்து வச்சிருக்கிறாங்க. ஸோ ஜேஎஸ்டபிள்யூவும் எஸ்ஏஐசியும் ஒரு ஜாயிண்ட் வெஞ்சூரா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தான் வந்து எம்ஜி இந்தியாவில் வந்து ஸ்டாக்ஸ் வந்து வச்சிருக்கிறாங்க. ஸோ மெஜாரிட்டியை ஓன் பண்ணுறதுக்கு வந்து இன்னுமே அவங்க வந்து ஒரு ஆறு சதவீதமான ஒரு ஆறு சதவீதத்துக்கு மேலேயான ஒரு ஸ்டாக்ஸோட ஹோல்டிங்ஸ் வந்து ஜேஎஸ்டபிள்யூக்கு வந்து தேவைப்படுது. ஸோ இன்னைக்கு வந்து நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா இண்டெக்ஸோட அப்டேட், அப்புறம் கம்பெனிகளில் வந்துருக்கக்கூடிய நியூஸஸ் வந்து பார்த்துருக்கோம். ஸோ நம்ம மார்க்கெட் வந்து இன்னைக்கு வந்து ஒரு பவுன்ஸ் பேக் ஆனனால தான் வந்து ஒரு பாசிட்டிவ் நோட்டில் வந்து எல்லாமே க்ளோஸ் ஆயிருக்குது. இது கன்டினியூ ஆகுமாங்கிறது நம்மளால சொல்ல முடியாது. ஏன்னா எஃப்ஐயோட செல்லிங் ட்ரெண்டுங்கிறது வந்து இன்னுமே சேஞ்சே ஆகலை. அது டவுன் ட்ரெண்டில் வந்து போயிட்டு தான் இருக்குது. செல்லிங்கிறது ஃபர்தராக நடந்துக்கிட்டு தான் இருக்குது. குளோபல் பேண்டமிக்லாம் வந்து நியூஸஸ் வந்து அடுத்தடுத்து வந்துட்டு இருக்க ஒரு காரணத்தினாலையும் ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸுமே வந்து ஒரு பேனிக் மோடில் தான் வந்து இருக்கிறாங்க. ஸோ அதனாலையும் செல் ஆஃப்ங்கிறது கண்டினியூஸாக நடந்துக்கிட்டு தான் இருக்குது. எஃப்ஐஐ டிஐ ஆக்டிவிட்டிங்கிறது ஒரு ரெகுலர் பேசிஸில் அவங்களுக்குள்ள ஒரு டைம் ஃப்ரேம்குள்ளே அவங்க என்ன அமௌண்ட் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வெளியே எடுப்பாங்களோ அந்த ரொட்டேஷன் பேசிஸில் அவங்க போயிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த பேனிக்குங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் தான் நிறையாவே இருக்குது. ப்ளஸ் எல்லாருமே வந்து லாஸ்ட் ஒரு த்ரீ இயர்ஸ்க்குள்ள தான் வந்து இந்த ஸ்டாக் மார்க்கெட்டுக்குள்ளே வந்து நிறைய பேர் உள்ளே வந்திருக்கிறாங்க. ஸோ அவங்க வந்து இந்த மாதிரியான ஒரு செல் ஆஃப் ப்ளஸ் இந்த மாதிரியான ஒரு வொலட்டாலிட்டியை இப்போ தான் வந்து மெயினாக பார்க்குறாங்க. இதுக்கு முன்னாடி அவங்க வந்து இந்த அளவுக்கு பார்த்ததில்ல. அவங்க எல்லாருமே அப் ட்ரெண்ட் க்ரோத்தை மட்டும் தான் பார்த்துருக்குறாங்க. ஸோ இந்த வொலட்டாலிட்டிங்கிறது லாஸ்ட் ஒரு ஃபோர் மந்த்ஸாக தான் வந்து ரொம்பவே அப்நார்மலாக இருக்குது. ஸோ இந்த ரீசனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ்லாம் வந்து ஒரு பயத்தின் காரணமாக தான் வந்து அவங்க வந்து செல் ஆஃப் பண்ணி வெளியே வந்துகிட்டு இருக்கிறாங்க. ஸோ சுருக்கமாக சொல்லப்போனால் அவங்க வந்து லாஸ் தான் வந்து புக் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. பட் அவங்க கிட்ட வந்து ஒரு பொறுமையில ஒரு பயம்தான் வந்து அதிகமாகவே தெரியுது. ஸோ இந்த ட்ரெண்ட் வந்து இப்படியே போச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து இன்னொரு ஒரு பத்து சதவீதத்துக்கான கரெக்ஷன் நோக்கி உறுதியாக நம்ம பங்குச்சந்தை போகிறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாகவே இருக்குது. அதே சமயத்தில் இந்த ரீட்டைல் இன்வெஸ்ட்லாம் வந்து கியூ ஃபோர் வந்து எண்ட் ஆஃப் ஒரு மார்ச் டைம்ல வரும்போது கண்டிப்பாக வந்து லாஸ் புக் பண்ணுறதுக்காக வந்து செல்லிங் பண்ணுவாங்க. ஸோ பிப்ரவரி மந்த்லாம் வந்து நம்ம நிர்மலா சீதாராமன் மேடம் வந்து ஃபினான்ஷியல் மினிஸ்டர் வந்து சில அப்டேட்ஸ்லாம் வந்து கொடுக்க போகிறாங்க ஃபினான்ஷியல் பட்ஜெட். ஸோ அந்த பட்ஜெட்டை பொறுத்தும் வொலட்டாலிட்டி நிறைய இருக்கும். அதை தொடர்ந்தும் செல் ஆஃப் தான் நடக்க போகுது. ஸோ அடுத்து வரக்கூடிய இந்த ஒரு மூணு மாத டைம் பீரியடுங்கிறது கண்டிப்பாக குரூஷியலாக இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. ஸோ பல்க் இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. கவனமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. நல்ல வேல்யூவேஷனில் இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸ் வந்து டவுன் ஆகும்போது கண்டிப்பாக தயங்காமல் அதை வந்து கன்சிடர் பண்ணுங்க. ஸ்மால் ஸ்மால் குவான்டிட்டியில் கன்சிடர் பண்ணுங்க, பல்க் குவான்டிட்டியில் கன்சிடர் பண்ணாதீங்க. ஏன்னா ஸ்டாக் வந்து ஃபர்தராக இன்னும் டவுன் ஆகிறதுக்கான ஒரு ப்ராபபிலிட்டி தான் வந்து இருக்குது. கரெக்ஷனுங்கிறது வந்து எல்லா லெவல் இண்டெக்ஸுமே வந்து நடந்துகிட்டு இருக்குது. ஸோ அதனால கவனமாக வந்து ட்ரேட் பண்ணுங்க. ஸோ இன்னைக்கு நம்ம பார்த்த நியூஸ்ல இருந்து ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி இதே மாதிரியான StockMarket ரிலேட்டடான இன்ஃபர்மேஷன் அண்ட் நியூஸஸுக்கு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you.